நடிகர் தனுஷ் எழுதி தயாரித்து இயக்கியுள்ள படம் idli kadai. இந்த படம் வரும் அக்டோபர் 1ஆம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளது. படத்தின் இசை வெளியீட்டு விழா கடந்த வாரத்தில் சிறப்பாக சென்னையில் நடைபெற்றது. அதேபோல ட்ரெய்லர் வெளியீட்டு விழா கோவையில் படக்குழு நடத்தியது. இப்படி இருக்கையில் படத்தின் ட்ரெய்லரை பார்த்த ரசிகர்கள் ட்ரெய்லர் நன்றாக உள்ளது, செம சென்டிமெண்ட் ஸ்டோரியாக படம் இருக்கப் போகிறது என்றும் கமெண்ட் போட்டு வருகிறார்கள். அதே நேரத்தில் சிலர் ட்ரெய்லர் ரசிகர்கள் மத்தியில் கவனத்தை ஈர்த்திருந்தாலும் வழக்கம் போல சிலர் ட்ரெய்லரை ட்ரோல் செய்தும் வருகிறார்கள். அதுவும் கடந்த சில வாரங்களாக இணையத்தில் பரபரப்பான பேசுபொருளாக மாறியுள்ள நடிகரும் சமையல் கலை நிபுணருமான மாதம்பட்டி ரங்கராஜின் வாழ்க்கையின் கடந்த காலத்துடனும் சமகாலத்தில் அவர் குறித்து விவாதிக்கப்படுகிற ஜாய் கிறிசல்டா திருமணம் வரையிலும் இணையவாசிகள் தொடர்புபடுத்தி பதிவிட்டு வருகிறார்கள். மாதம்பட்டி ரங்கராஜ் நடிகர் என்றாலும் அவர் அடிப்படையில் நல்ல சமையல் கலைஞர். அவரது தந்தையும் சமையல் கலைஞர்தான். அவரது தந்தை அவரது ஊரில் சிறிய ஹோட்டல் ஒன்றை நடத்தி வந்தார். இருவருக்கும் ஹோட்டல் தொழில் மீதிருந்த ஆர்வம் அவரை சமையல் கலைஞராக மாற்றியுள்ளது. மாதம்பட்டி ரங்கராஜ் சர்வதேச அளவில் புகழ்பெற்ற சமையல் கலைஞராக உள்ளார். இப்படி இருக்கையில் idli kadai ட்ரெய்லரில் தனுஷின் தந்தையாக ராஜ்கிரண் தனது ஊரில் சிறிய ஹோட்டல் ஒன்றை நடத்தி வருகிறார். தனுஷுக்கு சமையல் மீது இருந்த ஆர்வம் அவரை மிகப்பெரிய சமையல் கலைஞராக மாற்றிவிடுகிறது. பெரிய ஹோட்டலில் அவர் வேலைக்கு சேர்கிறார். அங்கு ஏற்படும் பிரச்சனையால் மீண்டும் தனது சொந்த ஊருக்கே வந்து தனது தந்தையின் இட்லி கடையை நடத்துகிறார். இதனுடைய நடைபெறும் சுவாரஸ்யமான சம்பவங்களை கதையாக எடுத்துள்ளார்கள் என்ற எண்ணத்தை ஏற்படுத்தாமல் இல்லை. idli kadai ட்ரெய்லரை இணையத்தில் ட்ரோல் செய்யும் இணையவாசிகள் சில ஸ்கிரீன்ஷாட்டுகளை இணைத்து பரப்பி வருகிறார்கள். அதை பார்க்கும்போது என்னங்க அப்படியே ஒத்துப்போகுது என்ற எண்ணத்தை ஏற்படுத்துகிறது. அதாவது மாதம்பட்டி ரங்கராஜ் தனது தந்தையுடன் இருக்கும் புகைப்படம், அவரே நேரடியாக சமைக்கும் புகைப்படம், தோளில் துண்டை போட்டுக் கொண்டிருக்கும் புகைப்படம் என எல்லா புகைப்படங்களுடன் idli kadai படத்தின் ட்ரெய்லரில் இருக்கும் ஸ்கிரீன்ஷாட்டுகள் ஒத்துப்போகிறது. இதில் என்ன ஹைலைட் என்றால் மாதம்பட்டி ரங்கராஜ் ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிறிசல்டாவுடன் நெருக்கமாக இருக்கும் புகைப்படத்திற்கு ஒத்துப்போகும் காட்சியும் ட்ரெய்லரில் உள்ளதால் அந்த புகைப்படத்தையும் ட்ரெய்லரில் உள்ள ஸ்கிரீன்ஷாட்டையும் இணைத்து வைத்தும் பகிர்ந்து வருகிறார்கள். இதையெல்லாம் பார்க்கும்போது சில ரசிகர்கள் மாதம்பட்டி ரங்கராஜின் வாழ்க்கையை தான் தனுஷ் idli kadai என்ற பெயரில் படமாக எடுத்துள்ளாரோ என்று விமர்சித்து வருகிறார்கள்.